திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர் மூக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் October மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். மகர ராசிக்கு உண்டான October மாத ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம ஒரு ஒரு கிரகமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மாத கிரகங்கள், அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள். சூரியன் வந்து இந்த மாதத்தில் உங்களுடைய மாதம் தொடங்கும் பொழுது 9ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து பொதுவாக 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு காரகோ பாவநாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவருக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் வந்து அவருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கும். சூரிய பகவானும் தந்தையை குறிக்கக்கூடிய இடம் தான். இது போக வந்துட்டு 9ஆம் இடமும் தந்தையை குறிக்கக்கூடிய இடம் தான். இது ரெண்டுமே வந்து ஓவர் பாசிட்டிவாக இருக்கிறது வந்து எப்படி ஒரு அன்பு தொல்லையாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுடைய நல்லதுக்காக தான் உங்கள் அப்பா உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லுவார். ஆனால் அது உங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலையை கருதி பிடிக்காமல் இருக்கும். இவருக்கு என்ன வந்து ஒரு நிலைமை தெரியலையே, இப்படியே அப்படி பண்ணுறாருன்னு நினைப்பார். நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் அவருடைய குறுக்கீடுகள் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு படிப்பு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா எதுலையாவது வந்து அவர் குறுக்கிடுவார். அவர் சொல்கிறது வந்து ஒரு நல்ல மோட்டிவில் தான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக வந்துட்டு அரசாங்கத்தில் அவங்க எடுக்கக்கூடிய ஏதோ ஒரு முடிவுகள் வந்து உங்களுக்கு சில ஒரு கடுப்புகளை கொடுக்கலாம். முடிவுகள் கடுப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த விஷயத்தை செய்யலாமா வேணாமா, அனுபவத்தை வந்து நம்மளை வந்து எவ்வளோ சேகரிக்க முடியுமோ அவ்வளோ சேகரிக்கணும். சேகரிக்க முடியாத பட்சத்தில் அனுபவப்பட்டவங்கள்ட்டேருந்து நம்ம நிறையா விஷயத்தை கேதர் பண்ணிக்கலாம். அந்த வரிசையில் நிறையா விஷயங்களை வந்து உங்கள் வெல்விஷரோ இல்லை அப்பா கிட்டேயோ கேட்டுட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப உச்சிதமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தா உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கு தந்தை விஷயத்தினால வந்து அவ்வப்போது அதுவுமே வந்து ஒரு சில கசப்பான நிகழ்வுகள் அந்த மாதிரிலாம் நடக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கடனை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். கடன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கடனை கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். எதிரிகளை வந்து ஈஸியாக வீழ்த்திடுவீங்க, அவங்கள ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வம்பு வழக்குகள் இருந்தது அப்படின்னா கோர்ட்டு கேஸ் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உங்கள் சைடில் பாசிட்டிவாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள் அவ்வப்போது வருவோம், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக எதிர்கொள்ளுங்க. முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கந்தா கடம்பா கதிர்வேலாங்கிற மாதிரி எப்போதுமே அவருடைய நாமத்தை நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பல இந்த மாதிரி செவ்வாய் பகவானுடைய பிரச்சனைகள்லாம் வந்து அவர் தீர்த்து வைப்பார். இது போக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஓவர் ஸ்பீடு வேணாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக 9ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். இது மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு நிறைய அறிவார்ந்த ஒரு அறிவுரைகளை வந்து தந்தைக்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கும். நீங்கள் வந்துட்டு பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிறதா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்காமலே அவங்களுடைய தலையீடுகளும் அவர்களுடைய அறிவுரையும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. அதுதான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். இது போக விவசாயம் இல்லை கல்வி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் வந்து நீங்கள் முயற்சியும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் அபிவிருத்தி, அதாவது தொழில் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாபங்கள் அதிகமாக வரும், தொழில் விரிவடையும், நண்பர்கள் விரிவடைவார்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் புதுசாக கிடைப்பாங்க. இல்லை ரொம்ப நாளாக ஒரு வேலையாட்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நம்ம வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும், கணவன் மனைவியிடையே வந்து அந்யோன்யம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அடுத்ததாக குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல இடத்துல அமையும், பொண்ணு வந்து நல்ல இடத்துல அமையும், பையன் நல்ல இடத்துல அமைவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக சொல்லலாம். கடவுள் வழிபாடுங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கணும். கடவுள் அருள் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு கிடைப்பார். அதனால நீங்கள் அவருக்கு போய் நன்றி சொல்லிட்டு வர மாதிரி நிறையா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான லைஃப் சேஞ்சஸை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக சனி பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சும்மா இருக்காது, எதையாவது ஒன்று சொல்லி எதையாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு வந்துடும். அதனால் இது வந்து சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுலாம் வந்து வருடகிரகங்கள். நான் சொல்கிற பலன்னா உங்களுக்கு ஏற்கனவே நடந்துட்டு இருக்கலாம். ஓகேவா? சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் அவ்வப்போது மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை, இல்லைனா வந்துட்டு உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவ்வப்போது சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்கள் வாயை வச்சு சும்மா இருந்தாலே போதும், எல்லா பிரச்சனையும் நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம். பண வரவு அவ்வப்போது வந்து தடைகள் இருக்கும். அது வந்து தாமதமாகவும் தான் இருக்குமே தவிர எல்லாத்தையும் வந்து அப்படியே இழுத்து மூடிட்டு போயிடாது. அதனால் கண்டிப்பாக வந்து தடைகள் இருக்கும், அதை பார்த்து பயப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். பண வரவு வந்து தடைப்பட்டாலும் லாபங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக ராகு கேது வந்து 3ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் இருக்காங்க. பொதுவாக வந்து சிறு தூர பிரயாணங்கள், பெருதூர பிரயாணங்கள்ல இது எல்லாமே வந்து ராகுவுடைய தடை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏதாவது ஒரு வெளியூருக்கு போகலான்னு பிளான் பண்ணுவீங்க, திடீர்னு ஒரு அரை நாள் தள்ளி போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு நாள் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுக்கு முன்னாடி இருக்கும். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. தேவையில்லாத இடத்துல எதையாவது ஒன்று சாப்பிட்டு உடல் உபாதையை வந்து எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். அடுத்ததாக புதிய முயற்சிகள் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஆழம் பார்த்து கால் விடுங்க அப்படிங்கிறதா சொல்லுவாங்க. நிறையா பெரிய முயற்சியெல்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு தற்காலிகமாக இங்கேருந்து ஒரு தூரம் போகணுன்னா அதை மட்டும் அதுக்குண்டான முயற்சி மட்டும் போடுங்க. நான் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது சில டைம் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் வந்து பக்கத்து பக்கத்தில் குட்டி குட்டி முயற்சியாக எடுத்து முன்னேறுங்க வாழ்க்கையில் அப்படிங்கிறதான் ராகு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது காட்டுது. 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது வந்து அவ்வப்போது தந்தை வழியில் சில மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இது போக நீங்கள் வந்து உங்களுடைய மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களுடைய சூழ்நிலை கருதி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் அசம்பாவிதங்கள் ஏதாவது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நாங்கள் சொல்கிறோம். இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 20 நாள். அடுத்த 10 நாளைக்கு வந்து சூரிய பகவான் வந்து சூரியனும் புதனும் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவாங்க. இது மூலிமா தொழிலில் இருந்த அந்த ஒரு சிறு சுணக்கம் அப்படிங்கிறது வந்து நல்லாவே வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தை வழியில் வர வேண்டிய லாபங்களில் அவங்களுக்கு உடல் நலம் மேன்மை இது எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான். பெண்கள்னால நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இருக்கும், புதிதாக காதல் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய மூத்த சகோதரன் வழியில் வர வேண்டிய லாபங்கள்லாம் தங்கு தடை இல்லாமல் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதெல்லாமே வந்து இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்மேன்மேலும் நீங்கள் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கருத்து தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Baskarayogesh. நன்றி, வணக்கம்.